ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 23, 2024. நிஃப்டி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 65 பாயிண்ட்ஸ் மைனஸில் க்ளோஸ் ஆனால் போன வாரம் முழுக்கவே ஒரு செல்லிங் ப்ரெஸ்ஸில் ட்ரேட் ஆன நிஃப்டி. பட் அந்த நேரத்துலையும் நிஃப்டியோடைய இண்டெக்ஸஸில் டிஃபென்ஸ் அண்டு ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் நல்லாவே பர்ஃபார்ம் கொடுத்தான். டிஃபென்ஸை பற்றின ஒரு அப்டேட் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். வீடியோஸ் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. தினமும் நியூஸ் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பேக் டு பேக் வீடியோஸை கொஞ்சம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் top 9 stocks in fertilizer sector தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முக்கியமாக இந்த 9 பங்குகளுடைய கரண்ட் மார்க்கெட் மதிப்பு என்ன, அதோடைய டெப்ட் எந்த லெவலில் இருக்குது, ஃபினான்ஷியல் எந்த மாதிரி இருக்குது, மார்க்கெட் ஷேர், இதை பற்றி எல்லாமே பேசியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பெனிஃபிட் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபெர்டிலைசர்ஸ் மார்க்கெட்டை பற்றி பார்ப்போம். ஃபெர்டிலைசர்ஸ் வந்து ஒரு சீசன் ஓரியன்ட் ஒரு மார்க்கெட்டுங்க. ஆமாம், அந்த ஹார்வெஸ்டிங் பீரியடில் மட்டும்தான் ஃபெர்டிலைசர்ஸ் அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த அதோடைய விலைகள் உயரும். அந்த நேரத்தில் தான் சேல்ஸ் க்ரோத் ஆகும், ப்ராஃபிட்டை பற்றின ஒரு நிறைய அப்டேட் வரும். அந்த ஒரு ரஷ்ஷில் தான் நம்ம செல் பண்ணணும். பை பண்ணுறது அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத போது பை பண்ணிவிட்டு அந்த சீசன் டிமாண்டில் நம்ம செல் பண்ணணும். அப்படி ஒரு சைக்கிளிக்காக பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் ஸ்டாக்ஸில் நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியும். உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு. சாம்பல் ஃபெர்டிலைசர்ஸ் 300 ரூபா, 350 ரூபா அந்த ரேஞ்சில் கிடச்சான். அப்போ பை பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி நீங்கள் 520 ரூபாயில் சேல் பண்ணிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சைக்கிளிக்கான பங்கு, அது சம்மந்தமான மார்க்கெட். ஸோ இதில் கவர்மெண்ட்டோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ப்ரைஸஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அண்டு ரா மெட்டீரியலோட இன்புட் அதிகமானாலும் நம்மளால் வந்து ப்ராஃபிட் வந்து கம்மியாகும். அந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கடியான ஒரு செக்டர் தான் இது. இதில் காம்படிஷனும் அதிகமாக இருக்கிறதுனால மார்ஜினும் கம்மியாக தாங்க இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த ஃபெர்டிலைசர் செக்டர் மார்க்கெட்டை பற்றின ஒரு சின்ன ஒரு குட்டி குட்டியான கிறிஸ்பியான அப்டேட். ஸோ வாங்க இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை பற்றி பார்ப்போம். கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் லிமிடெட், முருகப்பா குரூப்ஸோடைய ஒரு கம்பெனி இது. 2020லேருந்து ஒரு ரைசிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் இவன் ட்ரேட் ஆகிட்டு வரான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 நாட்களுக்கு மேலே இந்த ட்ரெண்ட் லைன் பேட்டர்ன்லேயே அவன் வந்து சுற்றிட்டு இருந்தான். சரிங்களா? ஒரு 1510 நாள், 15 நாளுக்கு மேலே. ஸோ இத்தனை வருஷம் கழிச்சு ட்ரெண்ட் லைன் பேட்டர்னும் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். காரணம், ரீசெண்டாக இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்க்கு அப்புறம் கூட இல்லை, அதுக்கு முன்னாடியும் எம்எஸ்பின்னு ஒரு அப்டேட் வந்துச்சு, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்ட்டு. இந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து செல் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு அப்டேட். அது வந்த உடனே ஃபெர்டிலைசர்ஸில் ஒரு நல்ல பாசிட்டிவ்னஸ் தெரிஞ்சது. செகண்ட் ஜிஎஸ்டி பற்றின அப்டேட் வந்தோடனே எல்லா ஷேர்ஸும் பூம் ஆயிடுச்சு. ஸோ இப்போது ஷேர் வந்து பிரேக்கர் கொடுத்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்.
லாஸ்ட் வீக்கில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்குங்க. ஹோல்டு பண்ணுறவங்க செல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் புல் பேக் அண்ட் ரீடெஸ்ட்டில் வந்து என்ட்ரி எடுக்கலாம். புல் பேக் அண்ட் ரீடெஸ்டிங்குடைய சப்போர்ட் வந்து 1388 ரூபா 30 பைசா இருக்கும். இப்போ செல் பண்ணிவிட்டு அடுத்த சப்போர்ட்டில் வந்து பை பண்ணுறது நல்லது. கொஞ்சம் தந்திரமான விஷயமாவும் இருக்கும். கோரமண்டல் இன்டர்நேஷ்னல்ஸ் பார்த்தீங்கன்னா 45,000 கோடி மார்க்கெட் ஷேர் வச்சு மார்க்கெட் கேப் வச்சுருக்காங்க. ஃபெர்டிலைசர்ஸ் மார்க்கெட்டில் 40% டொமஸ்டிக் ஷேர் இவங்க கிட்டே இருக்குது. இவங்க ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் மார்க்கெட் லீடராக இருக்காங்க. Company debt free company. Return on equity வருஷம் வருஷம் நல்லா கொடுத்துட்டு வராங்க. லாஸ்ட் அப்டேட்டில் 24%ஆக இருந்திருக்கு ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. அடுத்தது Chambal fertilizers. Chambal fertilizers one of the biggest company in fertilizer sector. ரொம்பவே நல்ல ஒரு பங்கு அப்படின்னு எல்லாரும் இப்போ ஓடி ஓடி வாங்கிட்டு இருக்காங்க. இதோட மார்க்கெட் கேப் 20,718 கோடி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இதோடைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் பண்ணிட்டு வராங்க. இதில் இருக்கிற ஒரு பெரிய ட்ராபேக், ப்ரொமோட்டர் அவங்களுடைய 25% ஸ்டேக்கை பிளெஜ் பண்ணியிருக்காங்க, அடமானம் வச்சுருக்காங்க. ஆனால் எஃப்ஐ பார்த்தீங்கன்னா கடந்த குவார்ட்டர்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி 5% ஸ்டேக்கை பை பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ஃபண்டமெண்டலி கொஞ்சம் நல்லா தான் போயிட்டுருக்கு. பெரிய ஒரு இடி மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. ஷேரும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துட்டான். 270லேருந்து ஒரே வருஷத்தில் 517 போயிருக்கான். இப்போது ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்குங்க. நான் சொன்னேன் இந்த இதில் வந்து எந்த ஒரு பேட்டர்ன் பிரேக் அவுட்டும் இல்லை. ஸோ இப்போதைக்கு பை பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுத்து டிசிஷன் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். 1 ஹவர் கேண்டில் பார்க்கும்போது 517 ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம். உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு 510 ரூபாயை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஹோல்டு பண்ணுறவங்க 9 டே மூவிங் ஆவரேஜை ஒரு சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. புது என்ட்ரி சப்போர்ட் எடுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு fact. 2019லேருந்து நல்லா உயர்ந்துட்டு வர இந்த கம்பெனி, இதுவும் ஒரு பெரிய கம்பெனி தான். பட் இது வந்து கவர்மெண்ட் ஹோல்டு பண்ணல. ப்ரொமோட்டர்ஸ் 9% வச்சு 90% வச்சுருக்காங்க. கவர்மெண்ட் வெறும் 4% சம்திங் தான் வச்சுருக்காங்க. டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் 8.4% ஸ்டேக் வச்சுருக்காங்க. FIIs 0.1%. ஓகேவா? ஸோ இதோடைய மார்க்கெட் கேப் 73,407 கோடியாக இருக்குது. இதோடைய பேட்டர்னை வச்சு பார்க்கும்போது ஷேர் இப்போது நல்ல பிரேக் அவுட் கொடுத்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான பாசிட்டிவ்ல தான் இருக்கான். ஸோ டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு பின் பார் கேண்டில் வந்திருக்கு. அதாவது இது வந்து நியூட்ரலான கேண்டில். ஷேர் கீழே வந்துச்சுன்னா 9 டே மூவிங் ஆவரேஜ் சப்போர்ட் எடுக்கும். ஸோ புது என்ட்ரி இப்போதைக்கு எடுக்க வேணாங்க. ஷேர் கொஞ்சம் ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் தான் இருக்கான். திங்கக்கிழமை கீழே வந்தான் அப்படின்னா ஷூராக 910 ரூபா வந்து சப்போர்ட் எடுப்பான். ஸோ வெயிட் பண்ணுங்கள். Pull back and support confirmation வந்த உடனே என்ட்ரி எடுக்கலாம். nflshare. So இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. பட் இதுவும் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனி தான். ப்ரொமோட்டர்ஸ் 74.7% ஸ்டேக் வச்சுருக்காங்க. இதோடைய பிஇ ரேஷியோ 46ஆக இருக்குது, which is ஒரு குட். அண்ட் இதோடைய மார்க்கெட் கேப் 6,917 கோடியாக இருக்குங்க.
இதை பற்றின ஒரு இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, ப்ரைஸ் வச்சு பார்க்கும்போது ஒரு என்ட்ரி லெவல் இருக்கிற பங்கு. ஆமாம், ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 148 ரூபா. ஷேர் வந்து 2010 அதை டச் பண்ணுறான், உருவாக்குறான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் வந்து அவன் பிரேக் அவுட்டே கொடுத்துருக்கான். ப்ரைஸ் செக்ஷன் படி பார்த்தீங்கன்னா இங்கே பிரேக் அண்ட் பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? 2023 24. ஓகேங்களா? 23இல் பிரேக் அவுட் தரான், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி ஜனவரி 1 2024 பிரேக் அவுட். ஸோ அதுக்கப்புறம் ஷேர் 6 மாதத்தை கொடுத்த ரிட்டர்ன்ஸ் தான் 92 to 149, 64% return கொடுத்துருக்கான். ஸோ இப்போ ஷேரில் வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டுருக்கு. பட் வெயிட் பண்ணுங்கள், பாசிட்டிவ்னஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஷேர் இன்னொரு பிரேக் அவுட் கொடுத்தா என்ட்ரி இருக்கும். Next RCF. So இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், வர்ற அப்டேட்ஸை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து RCF, Rashtriya chemicals and fertilizers limited. இதில் பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவோட ஷேர் 75%, அதாவது government of India owned company இது. இதோடைய மார்க்கெட் கேப் 11,464 கோடியாக இருக்குது, which is very good. Share recent டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் ஒன்று பிரேக் அவுட் கொடுத்துருக்கு. அந்த ப்ரைஸ் லெவல் தான் 190 ரூபாய் ரேஞ்சு. ஓகேங்களா? ஸோ 2024 ரெசிஸ்டன்ட் வந்து 6 மாதம் கழிச்சு பிரேக் அவுட் ரொம்ப நல்ல விஷயம். கேண்டலும் பாசிட்டிவாக இருக்கான். பட் ஹியூஜான கேண்டிலாக இருக்கும்போது நான் சொன்னேன், யாருமே இப்போ புதுசாக என்ட்ரி எடுக்க வேணாம், ஸ்டாப் லாஸ் ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லாருமே ப்ராஃபிட் புக் பண்ணாங்க, அது வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ ஷேர் வந்து கீழே வந்தானா ஒரு 187 ரூபா வந்து டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் என்ட்ரி எடுத்தீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அண்டு தீபக் ஃபெர்டிலைசர்ஸ், நான் ஃபஸ்ட்டு சொன்ன கம்பெனிஸ் எல்லாமே முக்கால்வாசி ஏன் 95% ஃபெர்டிலைசர் செக்டரில் தான் இருக்காங்க. But Deepak fertilizers and petro chemicals பார்த்தீங்கன்னா மைனிங் கெமிக்கல்ஸ்லையும் ரியல் எஸ்டேட்லையும் ஆக்டிவாக இருக்காங்க. அவங்களுடைய இன்னொரு பிஸ்னஸ் தான் ஃபெர்டிலைசர்ஸாக இருக்குது. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 8,659 கோடியாக இருக்குது. சேல்ஸ் க்ரோத்தும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா FIIs last குவார்ட்டரில் 1% சேல் பண்ணியிருக்காங்க. அதாவது 13% ஹோல்டு பண்ணாங்க, அதில் 1% சேல் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி கணக்கு. ஸோ இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்கான். பட் இப்போ டிமாண்ட் ஜோன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனாக இருக்குது, 718. இந்த டிமாண்ட் ஜோனை டச் பண்ணதுக்கப்புறம் ஒரு புல் பேக் வந்து தெரியுது. ஷேர் கண்டிப்பாக கீழே வந்து தான் மேலே போவான். ஒரு 740 தாண்டி ஒரு கேண்டில் வரும்போது நீங்கள் பை பண்ணலாம். உங்களுடைய டார்கெட் இந்த ஒரு டிமாண்ட் ஜோனுக்கு போகும். ஸோ அது வந்து ரெசிஸ்டன்ட் 828 போக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஷேரை பொறுத்த வரைக்கும் இன்னும் உங்களுக்கு ஒரு 15% அப்சைட் பொட்டன்ஷியல் தாராளமாக இருக்குது. அண்டு மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ், மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸில் வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா இவனோட மார்க்கெட் கேப் 115 ரூபா 81 பைசா. இந்த ஷேரும் கரெக்டாக ரெசிஸ்டன்ட் ஜோனில் தாங்க வந்திருக்கான். நம்ம வந்து வீக்லி சார்ட்டை ஒன்ஸ் எடுத்து பார்த்துருவோம். வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இவன் நல்லா ஒரு யூ ஷேப் பாட்டம் வந்துட்டு அந்த ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. வால்யூம் 50 மில்லியன் ஷேர்ஸ் கைமாற்றப்பட்டிருக்கு. 1 மில்லியன்னா 10 லட்சம். ஸோ கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 கோடிக்கு மேலான பங்குகள், 50 கோடிக்கு மேலான பங்குகள் இந்த இடத்துல ட்ரேட் ஆயிருக்கு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2017 உருவாக்கின ரெசிஸ்டண்ட்டை 2021 தான் பிரேக் அவுட் கொடுக்குறான். ஓகேங்களா? ஸோ 2000 சாரி 22ஆ? ஓகே, 2022இல் பிரேக் அவுட் கொடுக்குறான். பிரேக் அவுட் அண்ட் கன்ஃபர்மேஷன் கொடுத்த கொஞ்சம் வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா 108% ரிட்டர்ன்ஸ். ஒரு 10 லேக்ஸ்க்கு பை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 20 லேக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி இந்த டைமும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெசிஸ்டன்ட் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சு பாருங்கள். டெய்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. கண்டிப்பாக செக்டார் பாசிட்டிவ் போகும்போது இவனும் பிரேக் அவுட் தருவான். அடுத்தது பிரதீப் பாஸ்பேட்ஸ். இப்போது ஃபெர்டிலைசர்ஸ் வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா அதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் தேவைப்படும். அதில் பாஸ்பேட்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ பிரதீப் பாஸ்பேட்ஸை பொறுத்த வரைக்கும் அவனுடைய மார்க்கெட் கேப் 6,952 கோடிகள். எஃப்ஐஐஸ் 4% செல் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ஸ்டாக்கில். குவார்ட்லி அண்ட் குவார்ட்லி பார்க்கும்போது இவன் நல்லா ரைசிங் வெஜ் பேட்டர்னில் தான் இருக்கான். ஷேர் வந்து ஒரு நெகட்டிவான பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இருக்கான். மற்ற எல்லா ஷேர்ஸும் கொஞ்சம் பிரேக் அவுட் தர மாதிரி இருக்கும்போது இவன் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கான். ஸோ இந்த இடத்துல ஒரு செல்லிங் வந்து நடக்க போகுது. இதில் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது ஒன்பதாவதாக பார்க்க கூட பங்குகள் ஏரிஸ் ஆக்ரோ. ஏரிஸ் ஆக்ரோ இதோட மார்க்கெட் கேப் 352 கோடி. எஃப்ஐஐஸ் ரீசெண்டாக இதில் ஸ்டேக் வந்து தொடர்ந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அவங்க ஹோல்டிங்ஸை டபுள் பண்ணியிருக்காங்க. 3.29% டோட்டல் ஹோல்டிங்ஸாக இருக்குது எஃப்ஐஎஸ் வருது. எஃப்ஐஎஸ் பை பண்ணுறாங்கன்னா ஷேர் மேலே போகுன்றது ஒரு ஐதீகமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. 2008இல் லிஸ்டான இந்த ஷேர் 2008லேருந்து ஒரு 16 வருஷமாக 270 தாண்டி மேலே போகவே கிடையாது. இப்போ ஏதோ பிரேக் அவுட் நடக்கிற மாதிரி இருக்குது. 9 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ஒரு புல்லிஷான கேண்டில் வந்திருக்கான். ஓகேங்களா? ஸோ என்ட்ரி ஆக வேண்டிய பாயிண்ட் அடுத்த வாரமே நல்ல ஒரு புல்லிஷாக ஒரு கேண்டில் வந்தால் என்ட்ரி எடுக்கலாம். Because 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கான். சரிங்களா? ஒரு பொசிஷனல் என்ட்ரி தாராளமாக இருக்குது. கன்ஃபார்ம் என்ட்ரி உங்களுக்கு வர போகிறது 305 ரூபா தாண்டி ஒரு கேண்டில் போகணும். இதே டெய்லி கேண்டில்ஸில் பார்த்தோம்னா 300 ரூபாய் தாண்டி போனாலே போதும், கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ பொசிஷன்னா வீக்லி சார்ட், ஸ்விங் அப்படின்னா 300.
Thanks for watching. Tata, bye bye.